Good morning students, வணக்கம்மா. ப்ராக்டிக்கல் ப்ரொசீஜர் பார்த்துட்டு இருக்கோம். செய்முறை விளக்கம். எப்படி தியரி கிளாஸ் பார்க்குறோமோ அதே மாதிரி தான் ப்ராக்டிக்கல் கிளாஸஸும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ப்ராக்டிக்கலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இது ஒரு குட்டி லேபு. ஸோ இப்போ பாருங்க, நம்ம இதுல இன்னைக்கு நம்ம இன்னைக்கு யாருக்கு பார்க்க போறோம் அப்படின்னா லெவன்த்து கெமிஸ்ட்ரி ப்ராக்டிக்கல்ல இருக்கக்கூடியதை பார்க்க போறோம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, லெவன்த்ல பொதுவா பண்பறி பகுப்பாய்வு கொடுத்துருக்காங்க, சால்ட் அனாலிசிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சால்ட் அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பன்னெண்டு சால்ட்டு. என்ன செய்யணும் நீங்க அப்படின்னு கேட்டா, லேபுக்குள்ள போனதும் உங்களுக்கு வந்திருக்கிற சால்ட் என்னன்னு கண்டுபிடிச்சு அதை போய் நீங்க ரிப்போர்ட் பண்ணணும். ரிப்போர்ட் பண்ணும்போது கன்ஃபர்மேட்டிவ் டெஸ்டோட போய் ரிப்போர்ட் பண்ணணும். அதாவது உறுதிப்படுத்தும் சோதனை. எனக்கு இந்த சால்ட்டை கொடுத்தீங்க, நான் எல்லாம் செஞ்சு பார்த்தேன், செஞ்சு பார்த்துட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணதை, அதாவது எனக்கு இந்த சால்ட் தான் வந்திருக்குங்கிறத உங்களுக்கு இதன் மூலம் கன்ஃபார்ம் பண்றேன் அப்படின்னு நீங்க டீச்சர்ஸ்ட்டு போய் சப்மிட் பண்ணணும். ஸோ அதனால நான் கன்ஃபர்மேட்டிவ் டெஸ்ட் மட்டும் இந்த கிளாஸ்ல உங்களுக்கு நான் சொல்லித்தர போறேன். ஒரு ஒரு சால்ட்டுக்கும் இப்படி சொல்லித்தர போறேன். ஸோ நீங்க கவனமா கவனிங்க. இதை ரொம்ப ரொம்ப ஈஸி. உள்ள போனதும் வேகமா நீ சால்ட் பண்றதுக்கு நான் உங்களுக்கு ட்ரிப்ஸ் டிக்ஸ் மாதிரி சொல்லித்தரேன், ட்ரிக்ஸ் சொல்லித்தரேன். ஓகேவா? சரி, அதுபடி இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்ட சால்ட் என்ன அப்படின்னா MAGNESIUM SULPHATE. இந்த மெக்னீசியம் சல்பேட்ல இன்னைக்கு நான் மெக்னீசியத்துக்கு கன்ஃபர்மேட்டிவ் டெஸ்ட் சொல்லி தர போறேன். சரியா? Sulphate, chlorate, nitrate, carbonate, sulphide, இந்த மூ இந்த அஞ்சும் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசிட் ரேடிக்கல், அதாவது அமில உறுப்புகள். ஓகே, உங்களுக்கு இந்த மெக்னீசியம் வந்து கார உறுப்புன்னு உங்களுக்கு தெரியணும். இதை நான் லாஸ்ட் கிளாஸ்ல எது அமிலம் எது காரம் அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பொதுவா அமிலமும் காரமும் இணைந்துதான் ஒரு உப்பை உருவாக்குது. Acid and base neutralise to form a salt. So அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிற சால்ட்டு மெக்னீசியம் சல்பேட். ஓகே, நம்ம இப்ப மெக்னீசியம் சல்பேட்டை பார்ப்போம். பாருங்க, இதுதான் மெக்னீசியம் சல்பேட். பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, ஒரு ஜீனி மாதிரி இருக்கும். பொடி ஜீனி இருக்குல்ல, அது மாதிரியே இருக்கும். இப்படிதான் இந்த சால்ட் இருக்கும். இந்த சால்ட்டை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, பேசிக் ரேடிக்கல் கண்டுபிடிக்கணும்னா, அதாவது கார உறுப்புகள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, சால்ட்டுக்கு ஒரிஜினல் சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த ஒரிஜினல் சொல்யூஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு லாஸ்ட் கிளாஸ்ல அதையும் சொல்லி கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்பயும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. சால்ட்டை எடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு டெஸ்ட் டியூப்ல போட்டு அதை தண்ணியில நல்லா கரைச்சு கரை நல்லா கரைக்கணும், அவ்வளவுதான். அதுதான் ஒரிஜினல் சொல்யூஷன். இந்த ஒரிஜினல் சொல்யூஷன்ல வேற விதமாவும் இருக்கு. கார்ன் நைட்ரிக் ஆசிட் போட்டும் கரைக்கிற சால்ட்டும் இருக்கு. அது என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் லாஸ்ட் கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கே தெரியும். அப்ப இது வந்து மெக்னீசியம் சல்பேட்டு. மெக்னீசியம் சல்பேட்டை ஒரிஜினல் சொல்யூஷன் வந்து it is prepared by water. தண்ணியில தான் என்ன செய்ய போறோம், கரைக்க போறோம். கரைச்சு அந்த சொல்யூஷனை நம்ம என்ன செய்ய போறோம், எடுத்துக்க போறோம். இப்ப நான் உங்களுக்கு கரைச்சு காமிக்கிறேன்.
சால்ட்டை இப்படி டெஸ்ட் டியூப்ல எடுத்துக்கிட்டாச்சு. நான் என்ன செய்ய போறோம், கரைக்க போறோம். பாருங்க, இது இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கோங்க, இப்படி ஒரு ரெண்டு மூணு ட்ராப் இப்படி விட்டுக்கோங்க. விட்டுட்டு கொஞ்சம் நிறையவே விட்டுக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. என்ன பண்ணணும், இப்படி வச்சு இப்படி பிடிச்சி நம்ம என்ன செய்யணும், கரைக்கணும். இப்படி குலுக்குனீங்கன்னா தான் கரையும். ஏன்னா ஒன்று போல இருக்கணும் சொல்யூஷன், அதனால கரையும். பாருங்க, கரைஞ்சதையும் காமிக்கிறேன். பாருங்க, கரைஞ்சிருச்சா? கீழே சால்ட் எதுவும் இல்லை பாத்தீங்களா? இது பேர் என்னன்னா this is original solution. இந்த ஒரிஜினல் சொல்யூஷனை வச்சு நீங்க எல்லா டெஸ்ட்டும் என்ன செஞ்சுக்கலாம், பண்ணிக்கலாம். சல்ஃபேட் சால்ட்டா இருக்கிறதுனால original solution is prepared by water. ஓகேவா? அதாவது கரை, அதாவது கரையும் திறன் இருந்தா அதை தண்ணியில கரைக்கணும். கரை கரையாம இருந்து இன்சாலிபிளா இருந்ததுன்னா அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நைட்ரிக் ஆசிட்ல கரைக்கணும். இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் லாஸ்ட் கிளாஸ்ல. ஸோ உங்களுக்கு இது தெரியும். இதுல நம்ம என்ன பண்ண போறோம், மெக்னீசியத்துக்குரிய கன்ஃபர்மேட்டிவ் டெஸ்ட் செய்ய போறோம். சரியா? இப்ப செய்வோமா? ரைட். ஒரிஜினல் சொல்யூஷன்ல இப்படி நம்ம கொஞ்சம் ஒரு கால் பங்கு எடுத்துக்குவோம். எடுத்துட்டு என்ன பண்ணணும்னா இதுல சோடியம் ஹைட்ராக்சைடு விடணும். விட்டு சோடியம் ஹைட்ராக்சைடோட மெக்னீசியம்னால மேக்னசான் ரியேஜென்ட் விடணும். விட்டா என்ன கலர் கிடைக்குதோ அதை வச்சு, என்ன கலர் வருதோ அதை வச்சு நம்ம மெக்னீசியம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணணும். சரிங்களா? இப்ப பாப்போம் பாருங்க, நான் உங்களுக்கு நிறைய விடுறேன். ஸோ சோடியம் ஹைட்ராக்சைடு இப்படி வச்சிருப்பாங்க. நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, சோடியம் ஹைட்ராக்சைடு இப்படி விட்டுக்கோங்க. சரிங்களா? ரைட், விட்டாச்சு. அடுத்து பிளஸ் மேக் மேக்னசான் ரியேஜென்ட் நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, விட்டுக்கோங்க. நான் விடுறேன் பாருங்க. இப்படிதான் அந்த மேக்னசான் ரியேஜென்ட் இருக்கும். லேப்ல வச்சிருப்பாங்க. நான் விட்டுருக்கேன் பாருங்க, என்ன கலர் கிடைச்சிருக்கு. கலர் தெரியுதா உங்களுக்கு? ப்ளூ கலர். சரியா? Light blue colour. இன்னுமே இதை லைட் பண்ணலாம். சார் கொஞ்சம் நிறைய ட்ராப்ஸ் விட்டீங்கன்னா இந்த இந்த கலர் வந்து அப்படியே என்ன ஆகும், ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கும். ஸோ இந்த லைட் ப்ளூ கலர் வந்தது அப்படின்னா this confirms the presence of magnesium. Blue colour வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு மெக்னீசியம் உங்க சால்ட்ல இருக்கு. ஸோ இதை நீங்க என்ன செய்யணும், கன்ஃபர்ம் பண்ணி டெஸ்ட் நான் பண்ணிட்டேன்னா போய் ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மார்க் கிடைச்சிரும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன பண்ணோம், டெஸ்ட் டியூப் எடுத்தோம், சால்ட்டை கரைச்சோம், அதுல சோடியம் ஹைட்ராக்சைடு அந்த கரைச்ச சொல்யூஷனை ஒரு ஒரு டெஸ்ட் டியூப்ல மாத்திக்கிட்டோம். அதுக்கு சோடியம் ஹைட்ராக்சைடு விட்டோம், மேக்னசான் ரியேஜென்ட் விட்டோம். ஸோ நம்மளுக்கு ப்ளூ ப்ரிசிபிடேட் கிடைச்சிருச்சு. ஓகேவா? ரைட்டா? ப்ளூ சொல்யூஷன்ல இப்படி கொஞ்ச நேரத்துல என்ன ப்ரிசிபிடேட் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ப்ளூ ப்ரிசிபிடேட் கிடைச்சிருச்சு. So this confirms the presence of magnesium. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் புரியலன்னா கேளுங்க, சொல்லித்தரேன். Thank you for the session. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். தேங்க்யூமா.